வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் ஒரு 3-4 டாப்பிக்கை இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு அதிமுகவுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு சென்னையில் வந்து நடந்திருக்கு. இந்த கூட்டத்தில் ஃபர்ஸ்ட் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பேசியிருக்காங்க. அவங்க அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் edappadi palaniamy அவர்களை மிகவும் புகழ்ந்து வந்து பேசியிருக்காங்க. உதாரணத்துக்கு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் வளர்மதி வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் ஜெயலலிதா அவர்களுடைய மறு உருவமாக edappadi palaniamy அவர்கள் உள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு வளர்மதி அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. வளர்மதி அவர்கள் மாதிரி தான் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே edappadi palaniamy அவர்களை மிகவும் புகழ்ந்து பேசினதை நம்ம பார்க்க முடியுது. பிறகு edappadi palaniamy அவர்கள் பேச வந்து ஆரம்பிக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமே அதிமுக ஜெட் வேகத்தில் வந்து பயணிக்கும், ஜெட் வேகத்தில் செயல்படும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதற்கான காரணம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீதிமன்றத்திலையும் அதிமுக இந்த கேஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது நமக்கு சாதகமாக வந்திருக்கு. தேர்தல் ஆணையத்திலையும் அங்கீகாரம் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. இனிமே அதிமுக ஜெட் வேகத்தில் செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு EPS பேசியிருக்காரு. நீதிமன்றத்திலிருந்து தீர்ப்பு வந்தது, தேர்தல் ஆணையத்தில் வந்து அந்த அங்கீகாரம் கிடைச்சது. இது கிடைச்சே கிட்டத்தட்ட 6 மாதம் ஆயிருச்சு. இந்த 6 மாதம் அங்கீகாரம் கிடைச்சி பவர் கிடைச்ச இந்த 6 மாசத்துல என்ன போராட்டம் திமுகவுக்கு எதிராக பெருசா வந்து பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜகவினர் கேள்விகள் எழுப்புறாங்க. இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் edappadi palaniamy அவர்கள் பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசினதாக சில செய்திகளை பார்க்க முடியுது. எலெக்ஷன்ல பிஜேபியோட கூட்டணி வந்து கிடையாது. அதற்கான காரணமாக என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, மத்தியில எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் தமிழகத்தை மாற்றாந்தாய் மனப்பான்மையோட தான் வந்து கருதுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. இந்த புயல், இந்த பேரிடர் காலம் வருது அப்படின்னா மாநில அரசாங்கம் நிவாரண நிதியாக மத்திய அரசாங்கத்துக்கிட்ட வந்து கொடுப்பாங்க. மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் கேட்கக்கூடிய அந்த நிதியை மத்திய அரசாங்கம் கொடுத்ததாகவே வரலாறு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு edappadi palaniamy அவர்கள். அதனால பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னா, மத்தியில எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் தமிழகத்தை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காருல்ல. ஒரு வாரத்துக்கு முன்னாடி காங்கிரசுக்கான அந்த கூட்டணிக்கான கதவு திறந்தே உள்ளது, அதிமுக காங்கிரசுக்கான கூட்டணி கதவு திறந்து உள்ளது, பாஜகவுக்கான கதவு மட்டும்தான் மூடி இருக்கு அப்படின்னு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் யாரு ஜெயக்குமார் அவர்கள் ஒரு பேட்டி வந்து கொடுத்திருந்தாரு. தமிழகத்தை தான் மத்தியில எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் எதுக்காக ஒரு வாரத்துக்கு முன்னாடி காங்கிரசுடனான கூட்டணிக்கான கதவு திறந்துள்ளது அப்படின்னு எதுக்காக சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. ஓகே, இப்ப அதிமுகவுடைய செயற்குழு பொதுக்குழு மீட்டிங் தொடர்பாக உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஆரம்பத்திலிருந்து சொல்லக்கூடிய விஷயம் ஒரே விஷயம்தான், திமுகவை அதிமுக வீழ்த்தணும் அப்படின்னா பாஜகவோடு கூட்டணி அமைச்சா மட்டும்தான் அதிமுகனால திமுக கூட்டணியை வீழ்த்த முடியும் அப்படிங்கிறதான் இப்ப இருக்கக்கூடிய கள நிலவரமாக இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், தெலுங்கானாவுடைய கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தென் மாவட்டங்களில் ஆய்வு பணிகளை வந்து மேற்கொண்டிருக்காங்க. இப்ப இதற்கு திமுக எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா, ஆய்வு பணிகளை வந்து மேற்கொண்டு திமுக அரசாங்கத்தை, தமிழக அரசாங்கத்தை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். கவர்னர் வந்து அரசியல் வந்து பேசக்கூடாது, பத்திரிகையாளர்களை சந்தித்து அரசியல் வந்து பேசுறாங்க. வெள்ள நிவாரண பணிகளை தமிழக அரசாங்கம் ஒழுங்கா பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஆளுநர் எப்படி வந்து அரசியல் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் கவர்னர் அப்படிங்கிற முறையில் நான் வந்து ஆய்வு பண்ணலை, ஒரு தமிழகத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியாக நான் வந்து ஆய்வு செஞ்சு விமர்சனங்களை முன் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் விளக்கம் வந்து கொடுத்திருக்காங்க. இப்போ மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்களும் இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆய்வு பணிகளை மேற்கொண்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் இருக்கு பார்த்தீங்களா, அலுவலகத்தில் தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள், தூத்துக்குடியுடைய எம்பி கனிமொழி அவர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் ஆலோசனை நடத்தி இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பொன்முடி அவர்களுடைய அமைச்சர் பதவி போயிருச்சு. ஒரு மாத காலம் கோர்ட் வந்து டைம் வந்து கொடுத்திருக்காங்க, மேல்முறையீடு செய்வதற்கு அவகாசம் கொடுத்திருக்காங்க. ஜனவரி 22க்குள்ள பொன்முடி அவர்களும் பொன்முடி அவர்களுடைய மனைவியும் கோர்ட்ல வந்து சரணடையணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா கைது செய்யப்படுவார்கள் அப்படிங்கிற எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப திருக்கோவிலூர்ல திமுகவினர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பொன்முடி அவர்கள் மீண்டும் அமைச்சராகணும் அப்படின்னு வேண்டி 108 பால் குடங்கள் வந்து எடுத்து பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. இந்த செய்தியை ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் பாத யாத்திரையில அண்ணாமலை அதிர வச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அந்த பாத யாத்திரையில என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, ஆல்ரெடி திமுகவுடைய அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் புழல் சிறையில் இருக்காரு. இப்ப உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்களும் சிறைக்கு போகக்கூடிய சூழல் வந்து உருவாயிருக்கு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்து தங்கம் தென்னரசு அவர்கள் மற்றும் KKSSR Ramachandran அவர்கள் இந்த ரெண்டு பேரும் சிறைக்கு போவதற்கான, கூடிய விரைவாக சிறைக்கு போவதற்கான சூழல் வந்து இருக்கு, அடுத்து இவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு அண்ணாமலை பாத யாத்திரையில வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இப்போ இந்த விவகாரம் டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு புள்ளி விவரத்தை வந்து கொடுத்துருக்காங்க. போன வருஷம் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்நிய நேரடி முதலீடு இருக்குல்ல, அது வந்து இந்தியாவுக்கு எவ்வளவு வந்திருக்கு அப்படின்னா அக்டோபர் மாதம் வரைக்கும் வந்ததை விட இந்த அக்டோபர் மாதம் 2023 அக்டோபர் மாதம் வரைக்கும் 64% அதிகமாக வந்திருக்கு. போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது 840 கோடி டாலர் அளவுக்கு அந்நிய முதலீடு இந்தியாவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஒரு புள்ளி விவரத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் 64% அதிகமாக FDI இந்தியாக்குள்ள வந்திருக்கு அப்படிங்கிறது சூப்பரான பாசிட்டிவான விஷயம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.